வணக்கம். ஆஹ் குட்டிமா சேனல் சார்பாக வந்து தம்பிக்கு வந்து வாழ்த்துக்கள். இந்த சேனல் வந்து வளரணும். அதே மாதிரி வந்து இந்த மண் சார்ந்த கதையை இன்னைக்கு நான் ஒரு படம் பார்த்தேன். மண் சார்ந்த கதையை எடுத்த வீராயி மக்கள் இயக்குனர் ஆஹ் கருப்பையா அவர்களுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப இருக்கு. இந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இருக்கு. ஏன்னா படத்துல அவ்வளவு ஒரு ஆழமான ஒரு பாசத்தை பின்னி பிணைஞ்சு கதையா கொடுத்துருக்காரு. மனசுல இருந்து, அதாவது இந்த படத்தை பார்த்துட்டு கண்கலங்கி ஆஹ் நிக்க படம் பார்க்குறவங்க தயவு செய்து அழுகாதவங்க வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப பாவம் பண்ணவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கண்ணீரை வந்து கொண்டு வந்திருக்காப்புல. ஒரு ஒரு கேரக்டரும் அது தனித்தனியா சொல்லணும்னா எல்லா கேரக்டரையும் வந்து அவ்வளவு அழகா வந்து படம் பிடிச்சிருக்காரு. எல்லாமே அழகா நடிச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பான படம். அதாவது ஒரு அன்பான படம், பாசமான படம், ஆஹ் பண்பான படம், அழகான படம் அப்படிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் தான் வரும். அந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து வர்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு கனெக்டிவிட்டியா அந்த மாதிரி ஒரு படமா வந்து வீராயி மக்கள் வந்திருக்கு. தயவு செய்து வந்து மிஸ் பண்ணாம வந்து இந்த படத்தை வந்து கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா போய் பாருங்க, தியேட்டர்ல போய் பாருங்க. ரொம்ப நல்ல படம். அதாவது இந்த குறிஞ்சி மலர் குறிஞ்சி மலர்னு சொல்றாங்க இல்லையா, எப்பயாவது பூக்கு அப்படின்னு, அது மாதிரி இப்ப ஒரு இப்ப இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வந்து வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர் இந்த வீராயி மக்கள் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆஹ் அதாவது பல இடங்கள்ல வந்து நான் கண்கலங்குனால சொன்னேன். நான் என் தங்கச்சியை வந்து இந்த இந்த படத்துல பார்த்தேன், என் அக்காவை பார்த்தேன், எங்க அம்மாவை பார்த்தேன், எங்க அண்ணனை பார்த்தேன், என் தம்பியை பார்த்தேன். அந்த மாதிரி பார்க்க முடியாதவங்க எல்லாம் வந்து கண்கலங்கு ஏ ஏக்கத்துல இருப்போம். இன்னைக்கு அக்கா யாரு தம்பி யாரு அப்படின்னு அறிமுகம் பண்ணி வைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்க அக்கா மகடா, இது உங்க அத்தடா, இது உங்க அக்கா அத்தாச்சிடா, இது உங்க அம்மாயிடா, இது உங்க அப்பா அப்பத்தாடா அப்படின்னு அறிமுகம் பண்ணி வைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதெல்லாம் மறந்து இந்த படத்தை பார்த்தா இது நம்ம அம்மா, இது நம்ம அப்பா, இது நம்ம தங்கச்சி, இது நம்ம அக்கா, இது நம்ம உறவு முறை, இது நம்ம அக்கா பொண்ணு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம போய் தேடி போய் கண்டிப்பா வந்து கொண்டாடுவோம். அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து உணர்வை நம்ம ஏற்படுத்தி, ஏய் முத உன் தங்கச்சிட்ட போனை போட்டு பேசுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு படம் இருக்கு. உங்க அக்காட்ட போனை போட்டு பேசு, உங்க அக்கா மகிட்ட பேசு, உங்க சித்தப்பன்ட்ட பேசு, உங்க மாமன்ட்ட பேசு, நம்ம மருமகிட்ட பேசு. அன்பா இரு, பாசமா இரு, பண்பா இரு. இந்த உலகத்துல அன்பை தவிர வேற ஒண்ணுமே இல்லை, பாசத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை, பணம்லாம் இங்க வந்து நத்திங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் வீராயி மக்கள். இது ஒரு வீராயி மக்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஆஹ் எப்படி வந்து கிழக்கு சீமையில மாயாண்டி குடும்பத்தார், கடைக்குட்டி சிங்கமங்கள்ல சில உறவுமுறை படங்களை வந்து நம்ம ஆழமா பதிஞ்சு வந்து உதாரண படமா சொல்றோமோ அதே மாதிரி இந்த படமும் ஒரு உதாரண படமாக வீராயி மக்கள் இருக்கும், போற்றப்படக்கூடிய படமாக இருக்கும், நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய படமாக இருக்கும். இதுல மாற்று கருத்து கிடையாது. இயக்குனருக்கு எனக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் நிச்சயம் தமிழ் சினிமாவின் ஒரு பொக்கிஷம், தமிழ் சினிமாவின் ஒரு அற்புதம், தமிழ் சினிமாவின் ஒரு ஆனந்தம். வாழ்த்துக்கள்.